இருங்கலாக்குறிச்சி முதியோர் இல்லத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவி ஒன்றிய செயலாளர் எழில்மாறன் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள இருளாங்குறிச்சி கிராம முதியோர் இல்லத்தில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி ஆதரவற்ற முதியவர்களுக்கு பயனுள்ள வகையில் தற்போது மழைக்காலம் என்பதால் குடை, போர்வை, டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடினார். மேலும் இதனைத் தொடர்ந்து இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் திமுக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் தலைமையேற்று ஆதரவற்ற முதியவர்களுக்கு அசைவ உணவு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதில் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் பேராசிரியர் அருள், மாவட்ட பிரதிநிதி கோடி, ஒன்றிய துணை செயலாளர் சத்யபாமா புலேந்திரன், மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் MC Chitra, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தமிழ்மாறன், மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் செல்வம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி கடலரசு, துளார் முத்து, மகேஸ்வரன், மணிவேல், ஞானசேகர், சீமான் உள்ளிட்ட திமுக ஒன்றிய கழக கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.